அறிவென்னும் விளக்கேற்றி அன்பென்னும் வழிகாட்டி சந்தன தென்றலாய் வலம் வந்து குளிர சந்திரனின் தன்மையை கொண்டு கனியமுத மொழியோடு கல்விதனை போதிக்கும் என் மரியாதைக்குரிய ஆசானுக்கு வணக்கங்களுடன். உலகில் இரண்டு புனிதமான இடங்கள் உண்டு. ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவன் உயிரை பெறுகிறான். ஆசிரியரின் வகுப்பறையில் அவன் அறிவை பெறுகிறான். ஆன்ம உணவை அளித்திடும் விவசாயி, தினம் பல மனங்களுடன் போராடும் போராளி, வார்த்தையில் குணம் தரும் மருத்துவர், இவர் தவறினை திருத்தி நல்லாடையாய் நெய்யும் நெசவாளி. குறும்புகளை ரசித்து குழப்பங்களை தீர்த்து தவறுகள் தவிர்த்து தன்னம்பிக்கை கொடுத்து தோல்வியை பழக்கி வெற்றிக்கு வழிவகுத்து பொறாமையின்றி பெருமை பேசி தோழமையுடன் வாழ்த்துகிறேன். அன்பாய் பேசிய நீங்கள் என்னை கண்டு கர்வம் கொள்ளவில்லை, என்னை கண்டு சினம் கொள்ளவில்லை, என்னை கண்டு வெறுப்பு கொள்ளவில்லை. ஒரு நாள் உம்மையே மிஞ்சி நான் வாழ்வில் உயர்ந்து நின்றாலும் இவர்கள் என் பிள்ளைகள் என்று பெருமிதம் கொள்வாய், எவ்வித கர்வமும் இன்றி. ஒரு நேரத்தில் ஒரு சிறந்த கல்வியாளராகவும் நண்பராகவும் இருந்ததற்கும் எத்தனை அன்பு, அரவணைப்பு, எத்தனை அறிவுரைகள், ஆலோசனைகள் எல்லாம் எதற்கு? எங்கள் வாழ்வு வளம் பெறத்தானே. உங்களுக்கு என் இதயம் கனிந்த நன்றி.